பன்னெண்டு மீட்டருக்கு மேல் நீளமுள்ள நீண்ட சேஸ் வாகனங்கள் கொடைக்கானலுக்கு செல்லும் மலைப்பாதைகளில் தொடக்க புள்ளியை தாண்டி செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தகவல். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி, மலைகளின் இளவரசு என்று அழைக்கப்படும் கொடைக்கானல் கோடை காலங்கள் மட்டுமின்றி தற்போது சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்துடன் கொடைக்கானலுக்கு வருகை அதிகரித்துள்ளது. இதனால் தமிழக அரசு மற்றும் நீதிமன்ற உத்தரவின்படி இ பாஸ் பதிவு செய்த சுற்றுலா பயணிகள் கொடைக்கானல் சுற்றுலா தலங்களுக்கு அனுமதிக்கப்பட்டு விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது போக்குவரத்து நெரிசல் அதிகமான காரணத்தினால் தமிழ்நாடு மாநில போக்குவரத்து அதிகாரி அவர்களின் இசைவுடன் பொதுநலன் கருதி மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்புக்காகவும் பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள நீண்ட சேஸ் வாகனங்கள், பயணிகள் மற்றும் சரக்கு வாகனங்கள் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலுக்கு செல்லும் மலைப்பகுதிகளில் தொடக்க புள்ளியை தாண்டி செல்ல தடை விதித்து உத்தரவிடப்படுகிறது. இந்த அறிவிப்பு பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் அமலுக்கு வருகிறது என திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் தெரிவித்துள்ளார்.